அனைவருக்கும் வணக்கம். இது Sarathi Law Studies. Sarathi Law ஸ்டடீஸில் அடுத்ததாக பார்க்கக்கூடிய மிக முக்கியமான டாபிக் BNSSல இந்த சம்மரி ட்ரையல், விரைவான நீதிமன்ற விசாரணைன்னு அர்த்தம். ஸோ அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ஐடியா கிடைக்குது, ஒரு கேஸு, அந்த கேஸு மிக விரைவாக நடத்தப்படும் அப்படின்ற மாதிரி. அதை தான் சம்மரி ட்ரையல் சொல்கிறாங்க. சுருக்கு விசாரணை முறை, தமிழில் மிக தெளிவாக சொல்ல போனோம்னா சுருக்கு விசாரணை முறை, அதுதான் சம்மரி ட்ரையல் சொல்லுவாங்க. STC அப்படின்ற இதில் நம்பர் ஆகும். STC 512 of அப்படின்ற மாதிரி இயர் போட்டு நம்பர் ஆகும். சம்மரி ட்ரையல் கேஸ் அப்படின்னா பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் ட்ராக் கோர்ட்டில் நடக்கக்கூடிய எல்லா வழக்குகளும் பார்த்தீங்கன்னா அது சம்மரி ட்ரையலாக தான் நடக்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 6 மாதம் தான் எடுத்துப்பாங்க ஒரு கேஸுக்கு. அந்த கேஸில் பார்த்தீங்கன்னா எல்லாம் சரியாக இருந்துச்சுன்னா 6 மாதத்துக்குள்ளே முடிச்சிருவாங்க. நாங்கள் ஒரு வழக்கு நடத்துகிறோம், கரெக்டாக 3 மாதத்தில் அந்த வழக்கு முடிஞ்சு போச்சு. தோ கம்மிங் 25 ஜட்ஜ்மெண்ட்டு. இதுலேயே பார்த்தீங்கன்னா இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணாங்க, சீஃப் எடுத்தாங்க, கிராஸ் எடுத்தாங்க, ஆர்குமெண்ட் பண்ணாங்க, எல்லாமே இதுலேயே நடந்தது இந்த 3 மாதத்துக்குள்ளவே. அதுதான் சம்மரி ட்ரையல், விரைவான நீதிமன்ற விசாரணை. ஒரு வாரத்தில் 2, அப்படி இல்லைன்னா 2 வாரத்தில் 3, ஒரு மாதத்தில் 5, இந்த மாதிரி டேட்டு கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஸ்பீடாக நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் விரைவான ரெமிடிஸ் கிடைக்கும் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு. நீதிமன்றத்தின் மீது ஒரு பெரிய ஆசையும் உண்டாகும். நீதிமன்றம் போனால் நம்மளுக்கு உண்டான ரெமிடிஸ் மிக விரைவாக கிடைக்கும் அப்படின்றதுக்காக இந்த சம்மரி ட்ரையல்லாம் கொண்டு வரப்பட்டிருக்கு. அதற்கு ஒரு சில கண்டிஷன்ஸ் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு 4 லைனை படிக்கும்போது மிக அற்புதமாக புரிய வரும். சம்மரி ட்ரையல் என்பது சிறிய குற்றங்களுக்கான, அது ஒரு சின்ன குற்றமாக இருக்கணும், 2 வருடங்களுக்கு குறைவான குற்றங்களாக இருக்கணும். அந்த ரெண்டே ரெண்டு விஷயம் மட்டும்தான் இந்த இடத்துல சொல்லப்படுது. அது சிறிய குற்றங்களாக இருக்க வேண்டும், 2 வருடங்களுக்கு குற்றங்களாக இருக்க வேண்டும். 2 வருடம்ன்றது நான் எதை மீன் பண்ணி சொல்றேன்னா 2 years imprisonment, 2 years and below imprisonment. இம்ப்ரிசான்மெண்ட்னா prison அர்த்தம், ஜெயிலில் அடைக்கக்கூடிய கால அளவு 2 வருட குற்றங்களுக்கு குறைவானதாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இந்த பேராகிராஃபை ஃபுல்லாக படிச்சுக்கிங்க, உங்களுக்கு ஐடியா கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மேலும் இவை மெஜிஸ்ட்ரேட் நீதிமன்றங்களுக்கும், மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் தான் நடக்கும். ஜுடிஷியல் கோர்ட்டு, அதாவது ஜுடிஷியல் மெஜிஸ்ட்ரேட் கோர்ட்டு, அதற்கு இணையான ரேங்க் கொண்ட court. Judicial magistrate first class rank, judicial magistrate second class rank. So இந்த மாதிரியான கோர்ட்டில் பார்த்தீங்கன்னா இந்த FTC, that means STC cases நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. உங்களுடைய சிறு வினாக்கள் அடிக்கடிக்கு கேட்கறதுனால மிக தெளிவாக நோட்ஸ் எடுத்துக்குங்க. விரைவான நீதிமன்ற விசாரணை, சுருக்கு முறை விசாரணை. இந்த ஒரு கேஸ் ஸ்டடியில் பாருங்க, மிக அற்புதமாக எஸ்டிசியை பற்றி சொல்லியிருப்பாங்க. Bharat Singh versus state of UP in 1967 நடந்த ஒரு வழக்கு என்ன சொல்றாங்கன்னா, summary trial கேஸ் என்றாலும், இது விரைவான நீதிமன்ற விசாரணை என்றாலும் நியாயமான வாய்ப்பு கொடுக்கப்பட வேண்டும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சும்மா அநியாயமான வாய்ப்பு, ஒரு பக்கமே பயாஸ் ஆயிட்டாங்கன்னா, பயாஸ் ஆயிட்டா கூட 3 மாசத்துல ஒரு கேஸை முடிச்சிடலாம் இல்லையா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. கோர்ட்டுனா பார்த்தீங்கன்னா இரண்டு புறமும் கேட்டல் விதின்னு ஒன்று இருக்கு. Hear on both side, audi alteram partem அப்படின்ற ஒரு லீகல் மேக்சிம் இருக்கு. அந்த மேக்சிம் பிளஸ் நேச்சுரல் ஜஸ்டிஸ் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு. இதை எல்லாம் கருத்தில் கொண்டு தான் ஒரு கேஸ் நடத்தப்பட வேண்டும். அதையே ஸ்பீடாக நடத்துங்க அப்படின்ற ஒரு விஷயம் தான் இந்த சம்மரி ட்ரையல். கண்டிப்பாக இந்த கான்செப்டில் நீங்கள் here on both side அப்படின்ற ஒரு வார்த்தையை கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். ஆடி அல்ட்ரம் பேட்ரம் அப்படின்ற லீகல் மேக்ஸிமை யூஸ் பண்ணுங்க. இதை பற்றின விவரம் முழுசாக தெரியணும்னா நீங்கள் நம்மளுடைய சாரதி லா ஸ்டடீஸில் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் லால மிக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு நேச்சுரல் ஜஸ்டிஸ்னா என்ன, ஆடி அல்ட்ரம் பேட்ரம்னா என்னன்றது. ஸோ அதெல்லாம் நீங்கள் இன்க்ளூட் பண்ணி எழுதுனீங்கன்னா உங்களுடைய ஆன்சர் ஷீட் மிக நேர்த்தியாக இருக்குன்றதுல ஒரு டிப்ஸாக நான் அந்த இடத்துல கொடுக்குறேன். ஸோ இதெல்லாம் பார்க்கப்படாமல் நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கக்கூடாது. இரண்டு சைடும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வாய்ப்பு கொடுத்துருக்க வேண்டும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நான் நம்புகிறேன். நான் இவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றுமே கிடையாது. சம்மரி ட்ரையலை பொறுத்த வரைக்கும் சுருக்கு முறை விசாரணை அப்படின்னா துரிதமான விசாரணைன்னு கூட சொல்லிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.